அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணூர் வாழும் கோமானே தங்கள் வாப்பா பூமானே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே குத்துபே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே. கண்ணூர் வாழும் கோமானே தங்கள் வாப்பா பூமானே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே குத்துபே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே. லா இலாஹ இல்லல்லாஹ்வில் ஐக்கிய ஞானம் தந்த குருவே, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்வை வாழ்ந்து காட்டி தந்த குத்துபே, கௌசுல் ஆலம் எஜமானரே குருவாய் கொண்ட காமிலரே, கௌசுல் ஆலம் எஜமானரே குருவாய் கொண்ட காமிலரே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே குத்துபே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே. நாடி வந்தோர் நாட்டங்களை நொடியில் தீர்க்கும் நாயகமே, ஓடி வந்தோம் உங்கள் கரத்தில் உள்ள கரை போக்கிடவே. அஹமது கபீர் சுல்தானின் அகமியம் அறிந்த பீரே, அஹமது கபீர் சுல்தானின் அகமியம் அறிந்த பீரே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே குத்துபே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே. கஷ்பு கொண்ட ஆரிஃபே உம் அற்புதங்களாயிரம், தீராத நோய்களும் உம் கராமத்தால் தீர்ந்திடும். இந்தரசர் ஹாஜாஜியில் உகப்புற்ற உத்தமரே, இந்தரசர் ஹாஜாஜியில் உகப்புற்ற உத்தமரே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே குத்துபே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே. கண்ணூர் வாழும் கோமானே தங்கள் வாப்பா பூமானே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே குத்துபே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே. தங்கள் வதன காட்சி வேண்டும், தங்கள் ஹுப்பில் அலிய வேண்டும், தங்கள் கரம் பற்றி தோஹா ஹபீபினை காண வேண்டும். அஹதுலியாம் அஹமது நபியின் ஞான வழி பேரரே, அஹதுலியாம் அஹமது நபியின் ஞான வழி பேரரே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே குத்துபே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே. ஐர்ஃபானின் இல்மை ஊட்டி அலிஃபில் மறை பொக்கிஷம் காட்டி முத்தாய மீமின் மகிமை உணர்த்துவீர் சர்க்குருவே. மன்னராம் மஹ்மூதரில் ஃபனா உற்ற பீரே உங்கள், மன்னராம் மஹ்மூதரில் ஃபனா உற்ற பீரே உங்கள் கரம் நாடி வந்தோம் குத்துபே, கரம் நாடி வந்தோமே குத்துபே, கரம் நாடி வந்தோம் குத்துபே, கரம் நாடி வந்தோமே. கண்ணூர் வாழும் கோமானே தங்கள் வாப்பா பூமானே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே குத்துபே, உமை நாடி வந்தோம் குத்துபே, உமை நாடி வந்தோமே. கண்ணூர் வாழும் கோமானே தங்கள் வாப்பா பூமானே, கரம் நாடி வந்தோம் குத்துபே, கரம் நாடி வந்தோமே குத்துபே, கரம் நாடி வந்தோம் குத்துபே, கரம் நாடி வந்தோமே.